நான் உங்கள் பழனிசாமி. சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் சித்தூர் வெடிகாரம்பாளையம் கிராமத்து எல்லையில் அமைந்திருக்கும் அருள்மிகு புடவக்காரி பொன்னியம்மன் சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுவதை முறையாக மிக அழகாகவும் மிக நேர்த்தியாகவும் பங்காளிகள் வெள்ளையங்கரை, கூளையங்கரை, சேவங்கரை, வெடிகாரன்கரை நான்கு கரை பங்காளிகளும் ஒன்றிணைந்து இந்த மகா கும்பாபிஷேகம் குலதெய்வத்திற்கு செய்துள்ளனர். மிக சிறப்பான ஏற்பாடு, மிக அழகான, மிக சிறப்பாக கவனத்துடன் கையாண்டு இந்த விழா குழு ஏற்பாட்டாளர்கள் மிக அழகாக ஏற்பாடு செய்து சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்று சுவாமி தரிசனம் செய்தனர். எடப்பாடி வட்டத்திலேயே பெரிய கோயில் என்ற பெயரோடையும் ஸ்ரீ வெடிகாரம்பாளையத்து அய்யனாரப்பன் சுமார் ஒரு நான்காயிரம் குடும்பத்தினருக்கு குலதெய்வமாக விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த குலதெய்வ வழிபாடு என்பது முன்னோர்கள் செய்த புண்ணியமும் நாம இன்றைய காலத்துல அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதற்கு பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகமும் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை குலதெய்வ பூஜையும் மிக சிறப்பாக இந்த பகுதியில் நடைபெற்று வருகிறது. குலதெய்வ வழிபாடு ஏன் வந்து அவ்வளோ பெரிய முக்கியமா என்றால் கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க இருவருக்கு சண்டை ஏற்படுது, ஒரு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பஞ்சாயத்து பண்ணி அவங்கள வந்து சமரசம் செய்வதற்காக நம்ம முன்னோர்கள் சொல்வதெல்லாம் கோபமாக நினைத்து கொண்டு இவர்கள் எல்லாம் ஒருதலை பட்சமாக பேசுகிறார்கள், அவருக்காகவே பேசுகிறார்கள் என்றெல்லாம் பல கோபத்தோடு செல்லக்கூடாது என்பதற்காக குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். குடும்பத்தில் ஒருவராக அது ரொம்ப முக்கியமானது. இதில் குலதெய்வ வழிபாட்டில் என்ன நம்மளுக்கு நன்மை நடைபெறும் என்று பார்த்தீங்கள் என்றால், ஜாதகத்தில் கெட்டது இருக்கும், கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கலாம், திருமண தடைகள் இருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், வியாபார விருத்தி இல்லாமல் இருக்கலாம், பல்வேறு சிக்கல்களால் நோய்வாய்ப்பட்டு தாக்கப்பட்டிருக்கலாம், பல வழக்குகளையும் சந்தித்து கொண்டிருப்போம், வியாபாரமும் இல்லாமல் நம்ம மிக கடுமையாக பாதிக்கப்பட்டு வருவோம். அப்பொழுதெல்லாம் இந்த குலதெய்வ வழிபாடு எப்படி எடுக்க வேண்டும், குலதெய்வத்திற்காக நம்ம என்ன செய்யப்பட வேண்டும் என்பது மிக மிக கவனமாக கையாளப்பட்டு குலதெய்வத்தினுடைய அருள் பெற்று அந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்க செய்கிற பொழுது அனைத்து தடைகளையும் நீக்கி அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நம்மளுடைய குலதெய்வம் மட்டுமே செய்ய முடியும்.
இப்ப ஒரு உதாரணத்துக்கு நம்ம அய்யனாரப்பன் கோயில் குலதெய்வ பங்காளிகளாக இருக்கட்டும், இல்ல மற்ற குலதெய்வங்கள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், ஒரு குலதெய்வத்தினுடைய வழிபாடுகளை நம்ம எப்படி எடுத்து செல்ல வேண்டும்? நம்ம அனைத்து கோயில்களுக்கு பணம் இருந்தால் சென்று விடலாம், பணமே இல்லை என்றால் எங்க செல்ல முடியும்? அப்ப நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து வீட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு காலை நாலரை டு ஐந்தரை மணி பிரம்ம முகூர்த்தம் வருகிறது. அந்த நேரத்தில் சுத்தபத்தமாக இருந்து தீட்டு தடக்கில்லாம இருக்கணும், பாய்படுக்க இல்லாம இருக்க வேண்டும். குலதெய்வத்துக்கு விளக்கு போடும் பொழுது திரட்டிக்கு சாவுக்கு செல்லக்கூடாது. சுத்தபத்தமாக இருந்து நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து முன்னோர்கள் செய்த கர்ம வினைகளாக இருக்கட்டும், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய எங்களுக்கு தடைகளாக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டங்களை தாண்டி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய அய்யனாரப்பன் பரிபூர்ணமாக எனக்கு இந்த சிக்கல்கள்லாம் நீக்கி எனக்கு நல்ல பரிகாரம் பண்ணி கொடுக்க வேண்டும், என்னுடைய வம்சாவளிகள் விருத்தி அடைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பெண்கள் வீட்டில் விளக்கு போட்டாவே போதும். வெள்ளிக்கிழமை நாட்களாக இருக்கலாம், இல்லைன்னா வியாழக்கிழமையாக இருக்கலாம். எந்த நாளில் உங்களுக்கு மன சங்கடங்கள் இருக்கிறதோ அந்த நாளில் நம்ம பிரார்த்தனை பண்ணி ஒரு மூணு நாளோ ஐந்து நாளோ வீட்டில் தீபம் போட்டு அதன் பிறகு குலதெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் கொடுத்தீங்கன்றால் முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் பிணிகள் நீங்கி சாப நிவர்த்தி நடக்கும். அதுக்கு தான் குலதெய்வ வழிபாடு. இது மிகப்பெரிய ஒரு தத்துவமாக பல ரூபத்தில் பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் நம்மளுடைய நான்கு கரை பங்காளிகளும் ராமேஸ்வரம் போய் வந்ததை விட இந்த ஆண்டு இப்ப இந்த திருவிழா நடத்தப்பட்டது பதினாலாம் தேதி பதினோராவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வியாழக்கிழமை காலை பத்து முப்பது மணி அளவு செய்யப்பட்ட பூஜைகள் மிக மிக அழகாகவும் அன்பாகவும் அனைத்து சொந்த பந்தங்களும் மாமன் மைத்தனர், அக்கா தங்கை, அத்தை மாமா உறவுகளோட இந்த விழாவை நடத்தப்பட்டதுல அந்த தெய்வத்துக்கே குளிர்ந்திருக்கணும். அதுபோல கருடன் வந்து இன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வத்துக்கு வட்டமிட்டு சென்றார். பெருமாளுடைய அனுகிரகம் அதுவுமே பெற்றோம். மகாலட்சுமி கடாட்சத்தோட நம்மளுடைய தேவதைகள் இருக்காங்க. அதை சுத்தி பரிவார தெய்வங்கள் எல்லாம் ஏராளமான தெய்வங்கள் வைத்து நம்ம வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய குலதெய்வ பாக்கியம் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளமாக யாராரோ எந்த நாட்டில் பிரிந்து வாழ்ந்தாலும் குலதெய்வ பங்காளிகள் எல்லாம் அந்த சுவாமி திருவிழா என்பது எல்லாம் ஒற்றுமையா சேர்வதில் மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அது ஆனந்தத்துடனும் கர்வத்துடனும் சொல்ல வேண்டும் என்றால் என்னுடைய பரம்பரையை அழிக்க யாராலையும் முடியாது என்று கர்வத்துடன் சொல்லிக் கொள்வார்கள் இல்லையா? அதுபோல நம்மளுடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, பொறாம, ஓமல் செய்வன, பில்லி சூனியம், வம்பு தும்பு, சண்டை சச்சரவு, கந்து அனைத்து நீங்கி நம்மளுடைய வம்ச வழிகளில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீக்கி கொடுப்பார் அய்யனாரப்பன். அவருடைய அருள் பெற்று இங்க வந்த மாமன் மைத்துனர், அந்த சிற்பிகள், அந்த பெயிண்ட் ஆர்டிஸ்ட், அந்த கோயிலுக்கு மிக கடுமையாக உழைக்கப்பட்ட ஊர் கவுண்டர்கள், அதை சம்மந்தப்பட்ட குழுவுக்கும் மனமார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு ஐயனாரப்பனுடைய அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். அனைத்து மக்களும் சந்தோஷமா இருக்க வேண்டும். மழை பெய்து விவசாயம் விளைந்து கோடான கோடி உயிரினங்கள் வாழ்ந்து நம்மளுடைய ஐயனாரப்பனுடைய அருளால அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்க மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
சேலம் பிறக்கையில சேர்ந்து பிறந்த கோட்டை மாறி, கோட்டை பிறக்கையில கூடி பிறந்த மகமாயி.
ஐயா வெள்ளி முடியருவா ஐநாரப்பா உனக்கு வெளிநாட்டு வீச்சருவா. உனக்கு வெள்ளி முடியருவா ஐநாரப்பா வெளிநாட்டு வீச்சருவா. உனக்கு தங்க முடியருவா ஐநாரப்பா உனக்கு தனிநாட்டு வீச்சருவா. நீ கச்ச வரிஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்க பெட்டு, நீ ஈட்டி வரிஞ்சு கட்டி இருபுற சுங்க பெட்டு. அப்பா உனக்கு தோல் மேல பூணூலா தொட மேல பஞ்சாங்கம், உனக்கு மார் மேல பூணூலா மடி மேல பஞ்சாங்கம். இந்த பஞ்சாங்கம் எட்டெடுத்து மாறுமையா அந்த நேரம் இன்னார வேலையில நீ எழுதும் பஞ்சாங்கம். இந்த ஆனை சுமக்காது, நீ குமிக்கும் பஞ்சாங்கம், இந்த குதிரை சுமக்காது. அப்பா வலதுபுறம் வீசையது உனக்கு மண்ண போல துடி துடிக்கும், உனக்கு இடதுபுறம் வீசையது உனக்கு என்ன போல துடி துடிக்கும். அப்பா ஆதியான ஐநாரப்பா உனக்கு என் அழைக்கும் போது இன்னார வேலையில கம்ப முழங்குதுன்னு பறந்தோடி வந்துடுவா, உடுக்க முழங்குதுன்னு என் உத்தமனே வந்துடுவா. உனக்கு அழைக்கும் போது உனக்கு ஆடு வெட்டு மாறையடா, உனக்கு அருவா ஆயிரமா, உனக்கு கோழி வெட்டு மாறையடா, உனக்கு கொடுவா ஆயிரமா. கூப்பிட்டு அழைக்கும் போது கூப்பிட்டு அழைக்கும் போது முப்பூசக்காரனடா நீ முன்ன வந்து பேசுவானா. உனக்கு என்று அழைக்கும் போது அத்தனை இருக்கையில அப்பா நாலு பக்கம் ஓமகுண்டம், உனக்கு நடுவிலே கனக சபை, கனக சபை மேல அமர்ந்து ஆட்சி கொள்ளும் ஐநாரப்பா. ஆதியான ஐநாரப்பா எப்படி வர்றான்னா எப்படி வர்றான்னா உனக்கு அண்ணன் நல்லோ ஐயா நல்லா கிடக்கிடுங்க கிடக்கிடுங்க. ஏ ஆகா ஆகோ ஐநாரப்பா தப்பா அடிக்கும் கிடக்கிடுங்க ஐநாரப்பா. ஐயா பூமி நல்லா பூமி நல்லா கிடக்கிடுங்க கிடக்கிடுங்க. உனக்கு பூலோகம் பூலோகம் தத்தாரிக்கும் கிடுகிடுங்க.
நாரப்பா நீ அதத்து நல்லா அதத்து நல்லா முடி முடிச்சா முடி முடிச்சா உனக்கு ஆளோ தாங்காது. முடி முடிச்சா அம்மாஞ்சொல்லு நாரப்பா. அப்பா உருட்டி நல்லா உருட்டி நல்லா முடி முடிச்சா முடி முடிச்சா உலகமெல்லாம் ஐநாரப்பா தாங்காது. முடி முடிச்சா நாரப்பா அடா வெட்டாருவா வெட்டாருவா மிசக்காரா ஆரா மிசக்காரா அப்பா welcome welcome சொந்தக்காரா ஆராம் மிசக்காரா அப்பா மிசக்காரா உனக்கு வலது போறா வலது போறா மிசையாது அதே மிசையாது உனக்கு வண்ணம் போல வண்ணம் போல துடி துடிக்கும் அதே மீசையாது நாரப்பா உனக்கு எவ்வளவு போறா எவ்வளவு போறா மீசையாது யாரே மீசையாது உனக்கு எண்ணம் போல ஐநாரப்பா துடி துடிக்கும். ஐயா ஆதி நல்லா ஆதி நல்லா கிழக்கூடாடு ஆறு கிழக்கூடாடு அடிதாரப்போ
அப்பா பிண்டி வாராயுதமோ ஆள்கண்டு சக்கரோ பெரிய திரி திரி சூழாயுதம். உனக்கு பிண்டி வாராயுதமோ வாள்கண்டு சக்கரோ பெரிய திரி சூழாயுதம். ஆயிரம் தூரம் சென்னவளோ அமைந்ததொரே வேமனேரி. ஆயிரம் தூரே சென்னவளோ அமைந்ததொரே வேமனேரி. அப்பா வேமனேரி பட்டணத்தில் விழுதப்பட்ட ராஜதுர. வேமனேரி பட்டணத்தில் விழுதப்பட்ட ராஜதுர. எங்க கூட ஐநாரபதுர, எங்க கூட ஆதிகால ஐநாரபதுர. உனக்கு வேட்டைக்கு பயணமப்பா வெள்ள குதிரை முன்ன வரும். உனக்கு காட்டுக்கு பயணமப்பா காரி குதிரை முன்ன வரும். உனக்கு ஆத்துக்கு அந்த புறம் ஆனபடம் மேய்குதப்பா.
இந்த குளத்துக்கு இந்த புறம் குதிரை படம் விதப்பா. அந்த குதிரை படம் மீதேறி நீ கச்சே வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டு, நீ கச்சே வரிஞ்சு கட்டி கருங்கச்சே சுங்கமிட்டு இந்த ஒரு ஐநாயிரம் குதிரை உனக்கு செண்டு தளவாக்கு செவ்வரஞ்ச பூநூலு உனக்கு வட்ட தளவாக்கு வடிவான பூநூலு பூநூலு காரன் ஐயா பூநூலு காரன் ஐயா. இந்த ஒரு ஐநாயிரம் குதிரை அவர் எப்படி இன்னும் அப்பா ஆயந்தூர சென்ன குலம் இந்த வேமனேரி ஆயந்தூர சென்ன குலம் இந்த வேமனேரி வேமனேரி பட்டணத்தில் ஐநாரப்பா நீ விருது பட்ட ராஜா கூட ஐநாரப்பா.
சிவரஞ்ச பூணூலு உனக்கு வட்ட வட்ட தலப்பாக்கி வீரகார வடிவரைஞ்ச பூணூலு உனக்கு பூணூலு காரணப்பா வீரகாரா புறத்த முள்ள ராஜனையா ஓடுகிற கங்கையில வீரகாரா ஒரு குடமா ஜலம் எடுத்து உனக்கு தேங்கி நிற்கும் கங்கையில வீரகாரா உனக்கு நிறகுடமா ஜலம் எடுத்து இன்னைக்கு நிறக்கோட ஜலத்தினிலே வீரகாரா அபிஷேகம் நடக்கிறப்ப இன்னைக்கு சுத்தி ஓமகுண்ட ஓமகுண்ட பூசையிலே நடுகருக்கு கலகசபை இந்த கலகசபை மேல வந்து ஆவியான வீரகாரா இன்னார வேலையிலே உனக்கு வேட்டைய பயணமென வெள்ளக்குதிரை முன்னே வரும் காட்டுக்கு பயணமென கருங்குதிரை முன்னே வரும் கருங்குதிரை மேலே ஏறி ஆவியான வீரகாரன் நாலு பக்கம் நாலு மாலை நடுகருக்கு வீரமாலை வீரமலை காட்டுக்குள்ள வெள்ளாடு மேயுதுன்னு வெள்ளாட்ட காவலுக்கு ஆவியான வீரகாரன் இன்னார வேலையிலே தேய்க்கு உணவு அப்பனா வீரகாரன் இன்னார வேலையிலே தோல் மேல பூணூலா உடமேல பஞ்சாங்கம் மார் மேல பூணூலு படி மேல பஞ்சாங்கம் பஞ்சாங்க கணக்கிற்கு பறந்தோடி வாராரா அப்பனா வீரகாரன் எப்படி உனக்கு ஆத்தமா லட்சி கட்டி அப்பா ஆத்தமா லட்சி கட்டி வீரகாரா அடிமலரா இலையிட்டு.
வரா ஏழை மக்களைத்தான் காத்தவரா, வானுயர நின்னவரா, குதிரை வாகனத்தில் வந்தவரா, வீரமான நடை இருக்கும் கொண்ட முடி சடை இருக்கும், அவளும் பொறியும் பிடிக்கும், அவருக்காக அகிலமே காத்திருக்கும். உலகாளு காவலனே, ஊரை காக்கும் உத்தமரே, நாங்க வாழும் பூமியில எங்களை காக்க வந்த கருப்பசாமியே. வான பூமி இடி முழங்க, ஊரு சனமெல்லாம் கதி கலங்க. வான பூமி இடி முழங்க, ஊரு சனமெல்லாம் கதி கலங்க. முந்தி வருவா வீரத்துல, ரோசக்காரே கோபத்துல, அந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்துல. அந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்துல. வெட்டருவா வேலு கம்பு, கருப்பங்கிட்ட வேணா வம்பு, கள்ளச்சாராயம் மாமருந்து, பீடி சுருட்டு அவர் விருந்து. வெட்டருவா வேலு கம்பு, கருப்பங்கிட்ட வேணா வம்பு, கள்ளச்சாராயம் மாமருந்து, பீடி சுருட்டு அவர் விருந்து. எங்க சாமி மலையழக, கருப்பசாமி கல்லழக. எங்க சாமி மலையழக, கருப்பசாமி கல்லழக. அந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்துல. அந்த சுருட்டு சாராய வாசத்துல கருப்ப நின்னாரு வீரமா ரோசத்துல. உண்மைக்குத்தான் உத்தமரு எங்க சாமி சத்தியரு, பக்தருக்கு வரம் தரணும், எங்களையும் காக்க வரணும். உண்மைக்குத்தான்.
नमो आञ्जनेयं नमो दिव्यकायं नमो वायुपुत्रं नमो सूर्यमित्रम् नमो निखिलरक्षाकरं रुद्ररूपं नमो मारुतिं रामदूतं नमामि। नमो वानरेशं नमो दिव्यभासं नमो वज्रदेहं नमो ब्रह्मतेजम्।